Data entry cum delivery boy work, பதினெட்டாயிரம் வரைக்கும் சம்பளம். தங்குற இடம் இருக்கு ராக்கியாபாளையத்துல எஸ்ஆர் ட்ரேடர்ஸ் கோன் வைண்டிங் யூனிட்ல இல்லைங்களா?
ஆமாங்க சார்.
ஓகே, அடுத்து லக்ஷன்யா கார்மெண்ட்ஸ்ல என்ன வேலை வாய்ப்பு இருக்குங்க? இருபத்தி ஆறாயிரம் வரைக்கும் சம்பளம் கொடுக்குறாங்க.
இங்க வந்து டெக்ஸ்டைல் டிசைனர் கேட்டிருக்காங்க சார். கோரல்ட்ரா, போட்டோஷாப், இல்லுஸ்ட்ரேட்டர்ல ஒர்க் பண்றதுக்கு ரெண்டுல இருந்து மூணு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் வேணும்னு கேட்குறாங்க சார்.
ஓகே, அப்ப டெக்ஸ்டைல் டிசைனரா கோல்ரா போட்டோஷாப்ல எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்களுக்கு இருபத்தாறாயிரம் வரைக்கும் சம்பளம் லக்ஷன்யா கார்மெண்ட்ஸ்ல இருக்கு இல்லைங்களா, ராயபுரத்துல.
ஆமாங்க சார்.
அடுத்து ஸ்ரீ சாய் டிஜிட்டல் ராயபுரத்துல ராக்கியாபாளையத்துல, இது என்ன வேலை வாய்ப்புங்க?
இங்க வந்து கட்டிங் இன்சார்ஜ் கேட்குறாங்க சார்.
ஓகே,
ப்ரொடக்ஷன் ஃபுல்லாவே இவங்க தான் ஃபாலோ பண்ணிக்கணும்னு சொல்றாங்க.
ப்ரொடக்ஷன் ஃபுல்லா ஃபாலோ பண்ணிக்கிற கட்டிங் இன்சார்ஜ், ப்ரொடக்ஷன்லயே எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணுங்கிறாங்க. முப்பதாயிரம் வரைக்கும் சம்பளம் கொடுக்குறாங்க காங்கேய ரோடு ராக்கியாபாளையம். அதே நிறுவனத்துல பினிஷிங் இன்சார்ஜ் வேலை வாய்ப்பு இருக்குங்க.
ஆமாங்க.
இதுக்கு என்ன எக்ஸ்பீரியன்ஸ் கேட்குறாங்க?
ஃபினிஷிங் இன்சார்ஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்குறாங்க சார். கார்மெண்ட்ஸ் யூனிட்ல இருந்து பேக்கிங் அண்ட் செக்கிங் ஒர்க் மாதிரி எல்லாமே அவங்களே ஹேண்டில் பண்ற மாதிரி சொல்றாங்க சார்.
ஓகே, பதினெட்டாயிரம் வரைக்கும் சம்பளம், ஒரு ஒன்று டு ரெண்டு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தா போதும், பினிஷிங்ல ஒர்க் பண்ண கேட்குறாங்க. அடுத்து ஸ்ரீ அம்மன் ட்ரேடிங் கம்பெனி, இதுல என்ன வேலை வாய்ப்பு இருக்குங்க?
ஸ்ரீ அம்மன் ட்ரேடிங் வந்து தோட்ட வேலைக்கு தாங்க சார் கேட்குறாங்க. தோட்டத்தை ஃபுல்லாக பார்த்துக்கிற மாதிரி சொல்றாங்க. ஹஸ்பண்ட் ஒய்ஃப் வந்தாலும் ஓகேங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க சார்.
ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபா வந்தாலும் தோட்ட வேலை இருக்கு கே செட்டிப்பாளையத்துல அம்மன் ட்ரேடிங் கம்பெனில. இவங்க வந்து அரிசி மில்லு இல்லைங்களா, அவங்களோட தோட்டத்துல வேலை வாய்ப்பு.
ஆமாம், ஆமாங்க சார்.
அடுத்து பாலி வின் ஃபேப்ஸ், இங்க என்ன மாதிரியான வேலை வாய்ப்பு இருக்குங்க?
இங்க வந்து ஃபேப்ரிக் ஃபாலோ அப் சொல்லியிருக்காங்க சார். ஃப்ரெஷராக இருந்தாலும் ஓகேங்கிற மாதிரி சொல்றாங்க சார். ஃப்ரெஷராக இருந்தால் பன்னெண்டாயிரம் சம்பளம் சார். எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சுன்னா பதினஞ்சுல இருந்து பத்தொன்பதாயிரம் வரைக்கும் சேலரி சொல்லியிருக்காங்க.
பாலி வின் ஃபேப்ல ஃபேப்ரிக் ஃபாலோப்ல ஒரு ஃப்ரெஷரா ஒர்க் பண்ணி ஃபேப்ரிக் ரோலு இதெல்லாம் பார்த்துட்டு நிட்டிங் டையிங்கெல்லாம் போயிட்டு அங்க தொழிலும் கத்துக்கலாம். பன்னெண்டாயிரத்துல பாஞ்சாயிரம் சம்பளம் கிடைக்கும். இல்ல நீங்க ஒரு ஃபேப்ரிக் இன்சார்ஜ் மாதிரி இண்டிவிஜுவலா உங்களுக்கு ரெண்டு டு மூணு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குன்னா பத்தொன்பதாயிரத்துல இருந்து இருபதாயிரம் சம்பளம் கிடைக்கும் புஷ்பா தேட்டர் கிட்ட. ஓகே, அடுத்து பிரிட்ஜ்வே டெக்ஸ்டைல், இங்க என்ன வேலை வாய்ப்பு இருக்குங்க?
இங்க வந்து ப்ரொடக்ஷன் மேனேஜர் சொல்லியிருக்காங்க சார். ப்ரொடக்ஷன் ஃபுல்லாவே இண்டிவிஜுவல் அவங்களே ஹேண்டில் பண்ணுன்னு சொல்லியிருக்காங்க. ப்ளஸ் லேபரையும் பார்த்துக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க சார்.
சம்பளம் லேபரே பாத்துக்கணும்.
எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ஃபைவ் இயர்ஸ்ல இருந்து டென் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லியிருக்காங்க.
சம்பளம் எவ்வளவு கொடுப்பாங்க?
சேலரி வந்து தேர்ட்டி ஃபைவ்ல இருந்து ஆரம்பிச்சு ஃபார்ட்டி வரைக்கும் கொடுக்கலாம்னு சொல்லியிருக்காங்க சார்.
ஓகே, தாமரை ஸ்பின்னிங் மில், இங்க என்ன மாதிரி வேலை வாய்ப்பு இருக்குங்க?
இங்க டேட்டா என்ட்ரி ஃபீமேலுக்கு தான் சார் ஒர்க் இருக்கு.
பல்லடத்துல. ஓகே, மனிஷா கார்மெண்ட்ஸ், இங்க என்ன மாதிரி ஒர்க் இருக்குங்க?
ஆமாம். இங்க வந்து அக்கௌண்டன்ட், ஃபீமேலுக்கு உண்டான அக்கௌண்டன்ட் தாங்க சார் சொல்லியிருக்காங்க. எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ரெண்டு டு அஞ்சு வருஷம் கேட்டிருக்காங்க.
சரிங்க,
இதுக்கு வந்து டேலி, ஜிஎஸ்டி எல்லாம் ஃபைல் பண்ண தெரிஞ்ச மாதிரி கேட்குறாங்க சார்.
இப்ப அக்கௌண்ட்ஸ்ல மொத்தமா எத்தனை வேலை வாய்ப்பு இருக்குங்க?